நடிப்பு ரீதியாக போயிட்டோம்னா எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடணும், ஃப்ரீயாக இருக்கணும். அது அந்த காலத்தில் பத்மினி இவங்கெல்லாம் இருக்கிற காலத்துலேருந்து இருக்குது. எல்லா பாலியல் தொல்லையும் மூடி மறைச்சிக்கின்னு அவங்க பாட்டு அவங்க சந்தோஷமாக இருந்துட்டு இருக்கிறாங்க. ஆமாம், இப்போ எல்லோரும் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஒருத்தர் மேலே ஒருத்தருக்கு பழிய போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எல்லாருமே கொண்டு வராங்க, நான் இப்படி அப்படி இப்படின்ட்டுன்னு. இது வந்து ரொம்ப தப்புமா. இது இந்த மாதிரி அவங்க பண்ணுறது ரொம்ப தப்பு. இஸ்லாமியர்கள்ன்ட்டு நம்ம நினைக்கக்கூடாது. இஸ்லாமியர்களும் நம்மளோட ஒன்று சேர்ந்து அவங்களும் வந்து தேரை இழுத்தாங்க.
சமீபத்துல ஒரு இன்டர்வியூல மாரி செல்வராஜ் அவர்கள் வந்து அஹ், ஜாதி பார்ப்பாங்க சினிமால.
அவர் ஹீரோ ஆயிட்டாரு, நான் ஜீரோ ஆயிட்டேன்னு இதெல்லாம் வந்து
அடுத்த இளைய தளபதி சிவகார்த்திகேயனா சார்?
அப்படிலாம் கிடையாதுமா. அவங்கவுங்க பெரிய கட்சிங்க நடத்துகிறவங்க நடத்தின்னு தான் இருப்பாங்க. அவங்கள அழிக்க முடியாது. அவங்களாம் வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் மார்க்கெட் உள்ளவங்க. பணம் யார் கொடுக்குறாங்களோ அந்த பக்கம் போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
Nam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் சின்ன திரை மற்றும் வெள்ளித்திரை நகைச்சுவை நடிகர் lollusabha manohar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நானே கேட்கலாம்னு நினைச்சேன் சார், நீங்களே சொல்லிட்டீங்க.
இது இப்படி தான் உக்காந்துக்கிறேன்.
எப்படி இருக்கீங்க சார்? சார், உங்களோட திரைத்துறை பயணம் பற்றி சொல்லுங்க சார்.
சின்னத்துறை பயணம்னாக்கா என்ன பயணத்தை கேட்குறீங்க? பஸ் ஏறி டிக்கெட் வாங்கி.
திரை உங்க திரைத்துறை பயணம், நீங்க எப்போ உள்ள வந்தீங்க, எப்படி சினிமாக்குள்ள வந்தீங்கன்னு சொல்லுங்க சார்.
நான் தொண்ணூற்றேழில் வந்தேம்மா திரையில், சின்ன திரையில் வந்தேன் தொண்ணூற்றேழில்.
ஓகே.
அதுக்கு முன்னாலெல்லாம் நான் வந்து பேங்க்கில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கு முன்னாலெல்லாம் போகல நீங்கள் வரலாறு.
ஓ,
இப்போ திரையை பற்றி தான் நீங்கள் கேட்குறீங்க.
அப்ப திரைக்கு முன்னாடி நீங்க என்ன வேலை பார்த்துட்டு இருந்தீங்க சார்?
திரைக்கு முன்னாடி பேங்க்கில் வேலை பார்த்துட்டு இருந்தேன்.
ஓ,
பேங்க்கில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது போய் அங்கே State Bank of India back சைடில் விஜய் டிவி ஆஃபீஸ் இருந்தது. அங்கே வாய்ப்புகளை கேட்டு வாய்ப்புகளை பிடிச்சி அப்படியே வந்துட்டேன் மேலே.
அதுக்கு முன்னால் எம்ஆர்எல்ல வந்து கேஸ் ஃபில்லிங்கில் ஒர்க் பண்ணேன்.
ஓ.
அது ஒரு முப்பத்தி மூணு கிலோலாம் வரும் ஃபில்லிங்கில். அதுக்கு அடுத்தது வந்து என் வீட்டுக்கு எதிரிலே வந்து வேலையெல்லாம் பார்த்துட்டேன். இப்படி பண்ட மண்டலமாக உடம்பை கொஞ்சம் வளைச்சி அதை வச்சு இருந்ததுனால தான் இந்த சின்ன திரையெல்லாம் இந்த அளவுக்கு நான் தக்க வைக்க முடிஞ்சது.
lollusabha manohar அவங்க அப்படின்னாலே சந்தானம் உங்களோட காம்பினேஷன் வேற லெவல்ல பேசப்படும் சார் எல்லா படத்துலையும். சந்தானம் சார் பத்தி சொல்லுங்க சார். அவ்வளோ அவங்களோட உங்களோட பயணம் எப்படி இருந்துச்சு படத்துல, அதை பத்தி சொல்லுங்க சார்.
அது lollusabha பயணத்தில் இல்லை, ஒரு பட பாடல்லையே வந்துட்டான். ஒரு பட பாடல்ன்றது விஜய் டிவியில் பண்ணோம் நாங்கள். அந்த ஒரு பட பாடலில் ஒரு கேரக்டர் வந்தார். அப்படியே ஒரு ரெண்டு மூணு ப இதில் வந்துகிட்டே இருந்தார். வந்துகிட்டே இருக்கும்போது ஒரு லொள்ளு சபான்னு அப்போ அதுக்கப்புறம் தான் நாங்கள் கொண்டு வந்தோம்.
ஓ.
லொள்ளு சபான்னு கொண்டு வந்தவொடனே லொள்ளு சபாவில் கண்டினியூட்டி பண்ணார். லொள்ளு சபாலேருந்து தான் எனக்கு சந்தானம் பழக்கம்.
மாஞ்சா வேலுல உங்க நீங்க அப்பா பையன் காம்பினேஷன்ல ஒரு கேரக்டர் பண்ணிருப்பீங்க, அது நிறைய பேர்னால பேசப்பட்ட ஒரு கேரக்டர் சார். அந்த படத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார், கேட்போம்.
மாஞ்சா வேலுன்றதை விட மலை மலையிலேயே நான் தான் பண்ணேன். அதுலேயும் அருண் விஜய் தான் இருந்தார், இதுலேயும் அருண் விஜய் தான் இருந்தாங்க. ரெண்டுத்துலேயும் ரெண்டு பேரும் ரெண்டுத்துலேயும் அவர் தான் அருண் விஜய் தான் ஹீரோவாக இருந்தார். ஸோ ரெண்டு பேரும் தொடர்ச்சியாக இருக்கும்போது நம்ம சந்தானம் வந்து உள்ளே என்ட்ரி ஆனார். சந்தானம் என்ட்ரி ஆகும்போது சந்தானம், நான், அருண் விஜய், அப்புறம் மற்ற சகா நடிகர்கள்லாம் நடிச்சுட்டு அந்த கேரக்டர் அப்படியே ஏகபோகமாக தூக்கின்னு வந்தோம். அதுக்கு முன்னாலேயே சந்தானம் எனக்கு பழக்கம், இதால் தான் பழக்கம்னு இல்லை.
திரை திரைத்துறை நிகழ்ச்சி ஒன்று, சிறப்பு நிகழ்ச்சி இப்போ ஒன்று நடத்த போறாங்கன்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க சார். அதோட அதுல உங்களோட பங்கு எப்படி இருக்கும் சார்?
திரைத்துறை நிகழ்ச்சின்னு எடுக்க போகிறாங்க. பட் அது எடுத்தால் எனக்கு வாய்ப்பு கொடுத்தா நான் நடிப்பேன்.
ரஜினி கமல் அவங்க கூட இணைஞ்சு ஏதோ ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இருக்கிறதா பேசிக்கிறாங்க, அவங்க அறிவிச்சிருந்தாங்க சார், அதை பத்தி சொல்லுங்க.
அது அவங்களுடைய விருப்பு வெறுப்பு பொறுத்து தான். அந்த கடைசி நேரத்தில் எப்படியெல்லாம் மாறும் நமக்கு தெரியாது. அது அவங்க எடுத்தாங்கன்னா சந்தோஷம்தான்.
நடிகர் சங்க கூட்டம் வந்து ரீசெண்டா இப்ப நடந்துச்சுல சார், அதுல நீங்க கலந்துக்கிட்டீங்களா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார் எங்களுக்கு.
நடிகர் சங்கத்தில் பில்டிங்லாம் நல்ல மாதிரியாக எழுப்பணும் அப்படின்னு கோரிக்கையெல்லாம் வச்சாங்க. அவங்க உடனே டைரி எடுத்தாங்க. எனக்கு இவங்க இவ்வளோ லட்சம் கொடுத்துக்கிறாங்க, இந்த நடிகர் இவ்வளோ கோடி கொடுத்தாங்க, இவங்க இது பண்ணாங்க, எல்லாம் அவங்க அந்த அமௌண்ட்டுங்கெல்லாம் பொருளாதார ரீதியாக நடிகர் சங்கத்துக்கு என்னென்ன வரணுமோ அதெல்லாம் சொன்னாங்க. அதன் பிரகாரம் நாங்கள் பில்டிங்கை க கட்டி எழுப்புவோம், அதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க.
ஒரு ரெண்டு மாதம் அவங்க அது முடிக்கிறதுக்கு ஆகும், ரெண்டு மாதம் ஆகும். குறைஞ்சது எங்களுக்கு மூணு வருஷம் ஆனாலும் ஆகும். ஏன்னா நாங்கள் கட்டும்போது எங்களுக்கு எந்த நிலை எப்படி போகுதுன்னு தெரியாது, அதனால் எனக்கு மூணு வருஷம் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
சமீப சமீபத்துல உங்களை யாரோ பத்து லட்சம் ஏமாத்திட்டாங்கன்ற ஒரு செய்தி வந்து வெளியாச்சுல சார், அது உண்மையா சார்?
அது உண்மைதாம்மா. அது பத்து லட்சம் நான் கொடுத்தேன், அது நான் என் விருப்பப்பட்டு நான் கொடுத்தேன். அதில் வந்து கொஞ்சம் நஷ்டம் ஆகிப்போச்சு. அவன் கொடுப்பான்றது எனக்கு எதிர்பார்ப்பு இல்லை. பட் ஆனால் இன்ன வரைக்கும் கொடுக்கல அவன். அதை நான் கொண்டு போய் நடிகர் சங்கத்தில் முறையிட்டேன். நீங்கள் ரிட்டர்னில் எழுதி கொடுத்தா தாங்க நான் ஸ்டெப் எடுப்பேன்னாங்க. நான் ரிட்டர்னில் எழுதி கொடுத்தேன். விஷாலுடைய மேனேஜர் இருந்தார், அவரை கொஞ்சம் விசாரித்தார். இதெல்லாம் சரிப்படல சார் அவன் பேசுறதெல்லாம், நீங்கள் நேராக கோர்ட்டுக்கு போனால் தான் அது நடக்கும் அப்படின்னாரு. நான் கோர்ட்டுக்கு போயிட்டேன்.
இப்போ கேரளால பாத்தீங்கன்னா ஹேமா கமிட்டின்னு சொல்லிட்டு ஒண்ணு பாலியல் புகார் வந்து அதிகமா எழுந்துட்டு இருக்கு சார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
பாலியல் புகார் இன்றைக்கி நேற்றுக்கு தொடங்கின கதை இல்லைங்க இது. அது அந்த காலத்தில் பத்மினி இவங்கெல்லாம் இருக்கிற காலத்துலேருந்து இருக்குது. அதெல்லாம் வெளியில் தெரியாமல் இருந்தது. இன்றைக்கெல்லாம் பெரிய ஆள் ஆகிட்டாங்க. எல்லா பாலியல் தொல்லையும் மூடி மறைச்சிக்கின்னு அவங்க பாட்டு அவங்க சந்தோஷமாக இருந்துட்டு இருக்கிறாங்க. இது வந்து வெளிப்படையாக கொண்டு வந்தது நாம தான் தப்பு. இது இன்றைக்கி நேர்த்தியாக இருக்குது, எல்லா தொழிலையும் இருக்குது. அது அது கேட்டு கேட்குறாங்க, அது கிடைக்குது அவங்களுக்கும். ஓகே, அதை பரிமாறிக்கிறாங்க, சந்தோஷமாக இருந்துக்கிறாங்க. அப்படியே அவங்களும் வாழ்ந்துட்டு அவங்க இன்றைக்கி நல்ல மாதிரி டாப் லெவலில் இருக்கிறாங்க ஒவ்வொருத்தரும். அதெல்லாம் யார் சொல்லுவா சொல்லுங்க? அதெல்லாம் யார் கொண்டு வருவா வெளியில் டாப் லெவலில் இருக்கிறேன் இதனால தான் வந்தேன்னு சொல்ல மாட்டாங்க.
இப்போ புகார் அவங்க கொடுத்துருக்காங்களா சார், இது இதுல ஒரு தீர்வு கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா?
புகார் கொடுத்தா தீர்வு கிடச்சி தான் ஆகணும், அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது.
குஷ்புவும் பிரியாராமன் அவர்கள் வந்து பெண்களுக்கு மட்டும் பாலியல் தொல்லை இல்லை, ஆண்களுக்கும் திரையுலகில் இருக்கு சொல்லியிருக்காங்க சார். இது நீங்க இது உண்மையா சார்? அந்த மாதிரி எதுவும் இருக்கா?
ஆமாம், ஆண்களுக்கும் திரையுலகில் இருக்க தான் செய்யுது. சில பெண்கள் அவங்களுக்கும் ஆசைகள் அதிகமாக இருக்கும் இல்லை, அவங்க ஆசைகள் அதிகமாக இருக்கும்போது ஒரு ஆண்கள்கிட்ட வந்து என்னப்பா எல்லாரும் என்கிட்ட வந்து கேட்குறாங்க, நீ வந்து என்கிட்ட கேட்க மாட்டேன்ற, ஏதாவது சொல்லு பண்ணி முடிச்சிக்கலாம், ஏன் இந்த மாதிரிலாம் இருக்கிற அப்படின்னு அவங்களும் கேட்க தான் செய்கிறாங்க. கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்க, எனக்கு இப்போ விருப்பம் இல்லை, கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது, அதனால் வேண்டாம் அப்படின்றாங்க.
கேரளால இந்த மாதிரி கேஸ் பதிவு பண்ணனால குற்றங்கள் நிறைய வெளியே வருது. தமிழ்நாட்டிலயும் இதே மாதிரி பண்ணா திரைத்துறையில இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய வெளியே வரும்னு நினைக்கிறீங்களா சார்?
தமிழ்நாட்டிலையும் தான் இருக்குது, கேரளாவில் மட்டும்தான் இல்லைன்னுட்டு இல்லை, தமிழ்நாட்டிலையும் இருக்குது. நான் கூட தான் பேங்க்கில் வேலை பார்க்குறேன். பேங்க்கில் எனக்கு விருப்பமானவங்ககிட்ட நான் கேட்க தான் செய்வேன். எல்லாரும் வந்து அப்படியே சந்தோஷமாக வேலை பார்த்துட்டு வந்துடுறாங்களா பேங்க்கில். பேங்க்கில் வருவாங்க, எல்லாம் சகஜமாக அப்படி இப்படின்னு பேசுவாங்க. அப்படி கொஞ்சம் மூலையில் போனால் கொஞ்சம் அசடி வழியாக வந்து போகிறாங்க, வந்து இப்போ பண்ணுறான், நல்லா பேசுகிறான் அப்படி இப்படின்னுவாங்க. அப்போ நம்மளும் கொஞ்சம் அசடு வாங்கிட்டு நெருங்க தான் செய்வோம். இந்த நெருக்கம் தான் நாலடியில் பாலடியாக பா பால் பால் ரீதியாக நம்ம இது பண்ணுறோம்.
ஆனா அவங்கெல்லாம் அப்பயே கேஸ் கொடுக்காம இவ்வளோ வருஷம் கழிச்சு இப்ப வந்து கொடுக்கறதுக்கான ரீசன் என்ன சார்? அதுவும் பெரிய பெரிய நடிகர்கள் மீதான் குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
ஆமாம், இப்போ எல்லாரும் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஒருத்தர் மேலே ஒருத்தருக்கு பழிய போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எல்லாருமே கொண்டு வராங்க, நான் இப்படி அப்படி இப்படின்ட்டுன்னு. இது வந்து ரொம்ப தப்புமா. இது இந்த மாதிரி அவங்க பண்ணுறது ரொம்ப தப்பு. ஏன்னா நம்ம நடிகனுங்க ஒரு நடிகைங்க ஒருத்தர் ஒருத்தர் நம்ம தொட்டு நடிக்கிறோம். தொட்டு நடிக்கும் போது அது பால் ரீதியாக நம்ம சில சீன்கள்லாம் நடிக்க வேண்டியது வருது. இதுக்கெல்லாம் பயப்பட வேண்டியது வருது இல்லை. அப்போ பயந்தா யார் நமக்கு நடிப்பு வருமா? வராது, கண்டிப்பாக வராது. நடிப்பு ரீதியாக போயிட்டோம்னா எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடணும், ஃப்ரீயாக இருக்கணும்.
நடிகர் விஷால் வந்து பிரஸ் மீட்ல இந்த மாதிரி செருப்பால் அடிப்பேன், இந்த மாதிரி விஷயத்துல ஈடுபடுறவங்கள அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்களே சார், அதை நீங்க பாத்தீங்களா?
அந்த வார்த்தை நான் இல்லை, அப்போ உள்ளே இல்லை, நான் வெளியில் இருந்தேன்.
ஓ ஓ சரிங்க சார். நீங்க ரஜினி சார் கூட எல்லாம் படம் இணைந்து நடிச்சிருக்கீங்களா சார்?
ஆ ரஜினி ரஜினி சாரோட படம் நடிச்சிருக்கிறேன், லால் சலாமு.
ரஜினி சார் பத்தி சொல்லுங்க சார். கேட்போம்.
அந்த லால் சலாமில் நல்ல கேரக்டர்லாம் கொடுத்தாங்க. நல்ல அந்த தேர் இழுத்துட்டு போகிறது, கயிறை போட்டு ஊர் ஜனங்க எல்லாம் அவர் பண்ணும்போது எல்லாம் ஊர் ஜனங்கள்லாம் நல்லா சமாதானமாக பண்ணாங்க. இஸ்லாமியர்கள்ன்ட்டு நம்ம நினைக்கக்கூடாது, இஸ்லாமியர்களும் நம்மளோட ஒன்று சேர்ந்து அவங்களும் வந்து தேரை இழுத்தாங்க, எல்லாம் பண்ணாங்க. அது ஃபுல் சீனாக போயிடுச்சு, பெருசாக லென்த்தாக போச்சு. ஆனால் அந்த அம்மாவுடைய இது என்னன்னு தெரியல, நின்று இருக்குது.
நீங்க திரைத்துறைக்கு வர்றதுக்கு எந்த மாதிரி கஷ்டங்கள் பட்டு உள்ள வந்தீங்க சார்? ஏன்னா சமீபத்துல ஒரு இன்டர்வியூல மாரி செல்வராஜ் அவர்கள் வந்து ஜாதி பார்ப்பாங்க சினிமால, ஒரு வேலை கொடுக்கணும்னா சாதி பார்த்து கொடுப்பாங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க சார். அந்த மாதிரி இருக்கா சார் சினிமால?
அதெல்லாம் உண்மைதான் சினிமாவில். ஆனால் நான் வந்து போகும்போது சாதாரண சர்வசாதாரணமாக உள்ளே போய் நுழைஞ்சேன். சர்வசாதாரணமாக என்னுடைய கேரக்டர்களை கொடுத்தாங்க, நடித்தேன். ஒரே கலாட்டாக போயிடுச்சு, எல்லாம் சந்தோஷமாக பேசியிருந்தோம். அப்படி ஒரு மாதிரி எல்லாமே போச்சு. எனக்கு அந்த டைமில் இன்னதுன்னு தெரியல இந்த ஜாதியினுடைய இதெல்லாம். அது இப்போ தான் ஜாதியெல்லாம் உருவாகி வருதா என்னன்னு தெரியல எனக்கு.
ரீசெண்டா என்ன படம் சார் இப்ப நடிச்சிட்டு இருக்கீங்க? அடுத்து உங்க படம் எதை எதிர்பார்க்கலாம்?
ஏஆர் முருகதாஸ் படம் இப்போ பண்ணிகிட்டு இருக்கிறேன், அதை பார்க்கலாம்.
ஓ,
அதில் ஒரு நாலு நாள் ஷூட்டிங் போனோம், நாலு அஞ்சு நாள். நல்லா ஒரு அஞ்சு அதுக்கு உண்டான கேரக்டர்லாம் பண்ணியிருக்கிறேன், நல்லா வந்திருக்கு. நல்ல சீனு, நீங்கள் பார்க்கலாம்.
சினிமால வேலை பார்க்குறவங்கலாம் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்கன்னு பேசிக்கிறாங்க. நீங்க எப்படி சார் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறீங்களா?
அதாவது கோடிக்கணக்குன்னு இல்லை, கோடிக்கணக்கில் சம்பாதிக்கலாம். நான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சம்பாரிச்சுன்னு இப்போ இங்கே போகிறேன். இப்போ நாளைக்கு ஒரு ஸ்டேஜ் ப்ரோக்ராம் போனேன், அதில் இருபத்தஞ்சாயிரரூபா தருவாங்க. அப்புறம் இன்னொரு ஒரு ஸ்டேஜ் ப்ரோக்ராம் போகிறேன், அதில் பதினஞ்சாயிரரூபா தருவாங்க. லோக்கலில் போனேன்னா ஒரு அஞ்சாயிரரூபா ஸ்டேஜ் ப்ரோக்ராம் பண்ண தருவாங்க. இதெல்லாம் நான் கூட்டி முயற்சி பார்க்கும்போது ஒரு நாள் ஒரு மாதத்துக்கு ஒரு லட்ச ரூபா வரலாமே.
ஓ, ஆமா சார். அந்த பத்து லட்சம் ரூபாய் இழந்தது உங்களுக்கு வருத்தமா இல்லையா சார்? சிறுக சிறுக சேமிச்ச பணம் இழந்தது உங்களுக்கு வருத்தமா இல்லையா சார்?
கண்டிப்பாக ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஆனால் நான் அந்த வருத்தத்தை மனசில் வச்சுக்கிறேன். வருத்தத்தை மனசில் வச்சுக்கினேன்னா ஒவ்வொரு நோயாக எனக்கு உடம்புல வந்துக்கிட்டே இருக்கும், மூச்சு வாங்கும், அப்புறம் எல்லாருக்கிட்டையும் சண்டை போட வேண்டியது வரும். கம்முன்னு உக்காந்தா கூட அந்த பத்து லட்சத்தை நினச்சின்னு இருக்க சொன்னோம், ஒருத்தர்கிட்ட சண்டை போட சொல்லணும், நீ சும்மா இருக்க மாட்டியா, வந்து வந்து கரெக்டாக பண்ணுகிற அப்படி. இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயம். பத்து லட்ச ரூபா போச்சா போச்சு அவ்வளோதான் அப்படின்ட்டுன்னு அதை நான் வந்து சொல்ல வேண்டியவங்ககிட்டலாம் சொன்னேன். சொல்ல வேண்டிய முறை அது அவங்ககிட்ட நம்ம சொல்லணும் சொன்னேன். அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் நாங்கள் பண்ணுறோம், எடுக்கிறோம், முயற்சி எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க நடிகர் சங்கத்தில். எடுப்பாங்க முயற்சி, கண்டிப்பாக எடுப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அவங்க பேசும்போது எனக்கு தெரியுது அவங்களால பண்ண முடியும், பண்ணுவாங்கன்னு. அந்த ஓப்பில் நான் வந்து இருக்கிறேன், கண்டிப்பாக செய்வாங்க.
சந்தனம் சார் கூட நெக்ஸ்ட் என்ன படம் சார் பண்ற மாதிரி இருக்கு?
சந்தானம் இப்போ நம்மளை கூப்பிடவே மாட்டேன்றா போல, கம்முன்னு சைலண்ட்டாக அவர் பாட்டுன்னு அவர் தொழிலை பண்ணின்னு அப்படியே போயின்னு இருக்கிறாரு. கூப்பிடுவான் கூப்பிடுவான்னு பார்க்குறேன், எங்கே கூப்பிட்றான், கூப்பிடவே மாட்டேன்றானே.
ஹீரோ ஆயிட்டார்ல சார் சந்தனம் சார்.
அவர் ஹீரோ ஆகிட்டாரு, நான் ஜீரோ ஆகிட்டேன்னு இதெல்லாம் வருது. அவர் ஹீரோ ஹீரோ தான். அவர் மேற்கொண்டு நீச்சல் அடிச்சிட்டு போகிறாரு, நான் ஹீரோவாக தான் பண்ணுவேன்னு. அவர் ஹீரோவாக போயின்னு இருக்கிறாரு. எந்த காமெடி இதுக்கும் அவர் வரமாட்டேன்றாரு. வந்தால் என்னெல்லாம் போட்டு ஆகணுமே, காலங்கள் வரும் பதில் சொல்லும்.
நடிகர் விஜய் வந்து சினிமா துறையில இருந்து இப்ப அரசியல் துறைக்கு போயிருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க அவரோட அரசியல் பயணத்தை?
அவருடைய அரசியல் பயணம் வாழணும், வளரணும். ஏன்னா அவர் வந்து இப்போ புதுசாக போய் நான் அரசியல் நடத்துகிறேன் அப்படின்னு போயிருக்காரு. சந்தோஷமான விஷயம். அரசியலில் போய் வெற்றி பெறுவாரன்றது அவருடைய விலக்கு, அவருடைய ஐடியா, அவருடைய எண்ணங்கள், அவர் வழிவகுத்து வந்த பாதைகள், இதுவரையிலும் அரசியல் என்னன்றது அவர் நிறைய தெரிஞ்சு வச்சிருக்காரு. அது வழியாக அவர் வரலாம். வந்தால் நல்லது, வரகாட்டி க கெட்டது தான். என்ன பண்ண முடியும்?
தமிழ் சினிமால உங்களுக்கு பிடிச்ச நடிகர் யார் சார்?
தமிழ் சினிமாவில் எல்லா நடிகர்களும் எனக்கு பிடிக்கும். இந்த நடிகர் பிடிக்கல, அந்த நடிகர் பிடிக்கல அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நானும் சினிமாவில் இருக்கிறேன், அவங்களும் சினிமாவில் இருக்காங்க. அவங்கள கொஞ்சம் ஒதுக்கிட்டு சொன்ன மாதிரி இருக்கும் அந்த வார்த்தைகள்லாம். எல்லாரும் நல்ல நடிகர்கள், அவர்கள் அவர்கள் பாணியில் அவரவர்கள் செய்கிறார்கள். அவருக்கு உண்டான வெற்றி அவர்கள் இலக்கை அடைகிறாங்க.
பிடித்த நடிகை?
பிடித்த நடிகை ஜோதிகா நல்லா பிடிக்கும், தெய்வயானையை பிடிக்கும். இவங்களுடைய ஆக்ஷன், இவங்களுடைய வாய்ஸ்லாம் எனக்கு ரொம்ப நல்லா பிடிக்கும்.
அது என்ன சார் நடிகர் மட்டும் சொல்ல மாட்டீங்க, நடிகை கேட்டோன்னே வேகமா சொல்றீங்க.
அப்படின்னு இல்லை, எனக்கு பிடிச்சிருந்தது நான் சொல்லிட்டேன்.
சினிமா துறையில சமீப காலமா பாத்தீங்கன்னா நிறைய பேர் டிவோர்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது எதனால சார்? எதுக்கு இப்படி வரிசையா இப்ப சமீப காலமா பார்த்தோம்னா நிறைய பேர் டிவோர்ஸ் பண்ணியிருக்காங்க, செய்திகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது எதனால அப்படி பண்றாங்க சார்?
அவங்க வந்து ஆரம்ப காலத்தில் ஆசைப்பட்டு அவங்க மேலே ஒரு பிரியப்பட்டு அவங்க வெளி உணர்வாக அவரை பார்த்தம்போது நல்லவராக இருப்பார், நிறைய நமக்கு செய்வார், சினிமா உலகத்தில் நிறைய காசெல்லாம் புரளுது, நம்ம வீடெல்லாம் நல்லா பெருசாக இருக்கும், நல்லா சந்தோஷமாக வாழலாம் அப்படின்ற ஒரு ஆசையில் அவங்களுடைய எண்ணங்கள் எப்படி எப்படி வகுத்துக்குதோ அதை மாதிரி அவங்க வந்துடுறாங்க, கல்யாணம் பண்ணிடுறாங்க, சந்தோஷமாக வாழ்க்கையை நல்லா ஓட்டிகிட்டே வராங்க. ஓட்டிகிட்டே வரும்போது அவங்களுக்கு என்ன எண்ணங்கள் இருந்து பாதியிலேயே இவன் என்ன சும்மா கடுப்பு கொடுத்தனே கிடக்குறான், மொறிக்கிறான், எல்லாம் இது பண்ணுவான், எப்படி என்ன ப அவங்களுக்குள்ள வாழ்க்கையில் விபரீதங்கள் ஏற்படும், சில பிரச்சனைகள் ஏற்படும், சின்ன சின்ன க விபரீதங்கள்லாம் ஏற்பட்டு அது பெருசாக மாறிடும். அது நமக்கு தெரியும், பட் அதை அப்படி தெரியாமல் அப்படியே காட்டிக்கிட்டு அப்படி ஓட்டிகிட்டு போவாங்க.
சமீபத்துல வந்த கோட் படத்துல வந்துட்டு விஜய் வந்து அரசியலுக்கு போறதுனால அடுத்து தமிழ் திரையுலகத்தை வந்து சிவகார்த்திகேயன் கையில கொடுத்துட்டு போற மாதிரி ஒரு சீன் வச்சிருக்காங்க சார், சொல்லாம சொல்ற மாதிரி. அடுத்த இளைய தளபதி சிவகார்த்திகேயனா சார்?
அப்படிலாம் கிடையாதுமா. அவங்க கதை எழுதும் போது நாசுக்காக எழுதிக்கிட்டே வருவாங்க. விஜய் போனார்னா என்ன, இவர் இருக்கார் அடுத்த கட்டத்துக்கு நான் அப்படின்ட்டு ஒரு எண்ணங்கள் வருது. அப்படியே வாரிசுகளை உருவாக்கிட்டே போவாங்க. சினிமாவுக்கு ஒரு இலக்கே இல்லை. அவங்க இவர் இல்லைன்னா அவர், அவர் இல்லைன்னா அவர், அவர் இல்லைன்னா அவருன்னு இப்படியே கடைசி காலகட்டம் வரை ஓட்டின்னு போவாங்க. அவங்கவுங்க பெரிய கட்சிங்க நடத்துகிறவங்க நடத்தின்னு தான் இருப்பாங்க. அவங்கள அழிக்க முடியாது. அவங்களாம் வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் மார்க்கெட் உள்ளவங்க.
உங்க திருமணம் பற்றி சொல்லுங்க சார், கேட்போம்.
என்னுடைய திருமணம் என்னை பார்த்து தான் பண்ணது எல்லாம் வீட்டில். நான் எனக்கு என்னம்மா
காதல் திருமணம் இல்லையா சார்? காதல் திருமணம் இல்லையா சார்?
காதல் திருமணம்லாம் நமக்கு இல்லை. நமக்கு அப்படி காதலும் வந்தது, நிறைய பேர் வந்தாங்க, காதலிச்சாங்க, எல்லாம் பண்ணாங்க. அவங்களும் சந்தோஷமாக இருந்துட்டு அப்படியே போயிட்டாங்க. நானே வந்து திருமணம்னா அப்படி இப்படின்ட்டு என்னுடைய எண்ணங்கள், அதாவது விபரீதமான எண்ணங்கள்லாம் மனசில் வச்சுருந்தேன். அதனால் எனக்கு வந்து இந்த பொண்ணை தான் பார்க்கணும், அந்த பொண்ணை தான் பார்க்கணும் அப்படின்னு இல்லாத நான் கல்யாணம் பண்ணிட்டேன்.
அவங்க நிறைய பேர் காதல் பண்ணாங்கன்னு சொன்னீங்க சார். அதுல எதனாச்சும் மறக்க முடியாத ஒரு காதல் பத்தி சொல்லுங்க சார்.
என்ன காதல் இருக்குது இது? காதலில் ஒன்றும் இல்லை, எல்லாம் ஒரு ப ஃப்ரெண்டு மாதிரி பழகுறோம், ஃப்ரெண்டு மாதிரி பேசுகிறோம், ஃப்ரெண்டு மாதிரி அப்படியே போயிடும், அப்படியே அதை மறைஞ்சிடும்.
உங்க மனைவி பார்ப்பாங்கன்னு மறைக்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படிலாம் கிடையாது. என் மனைவி நல்ல மனைவி தான்.
அப்ப சொல்லுங்க சார், கேட்போம், எல்லாரும் தெரிஞ்சுக்கட்டும்.
இல்லை, அவள் இப்போ திருந்திட்டா, ரொம்ப திருந்திட்டா. நீ வந்து முதல்ல இருந்த மனைவிக்கும் இப்போ இருக்கிற மனைவிக்கும் வித்தியாசங்கள்லாம் நிறைய இருக்கு.
அதனால் அவள் காதல் கதையெல்லாம் கேட்டாக்கா ஆடப்போ அப்படின்ட்டு போயின்னு இதுவா.
உங்க குழந்தைகள் பத்தி சொல்லுங்க சார்.
என் பொண்ணு நல்லா படிச்சிருக்கு, பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸு. அடுத்தது வந்து அந்த அம்மாவுக்கு வயசாகின்னு போகுது. இப்போ அந்த அம்மாவுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும். அப்புறம் என் பையன் ஒருத்தன் இருக்கிறான், அவளை விட பெரியவன், அவனுக்கும் கல்யாணத்தை பண்ணி வைக்கணும். கடையை வீட்டில் அடியில் கட்டி வச்சுட்டு ஒரு பத்தாயிரரூபா வாடகை உள்ள கடை, அந்த ரவுண்டான அப்படியே வச்சு இந்த பிஸ்கட் கடை போடலாம், ஸ்நாக்கு அப்படி வச்சுன்னு வச்சுருக்கேன். பட் அவர் விருப்பப்பட்டார்னா நான் வந்து அதை தொடங்கிடுவேன். அவர் மனசில் அது விருப்பப்படலை, செல் மெக்கானிசம் பண்ணணுன்னுக்கிறாரு. சரி செல் மெக்கானிசம் வச்சு தோறடா அப்படின்ற அதையும் அப்படியே போஸ்ட்பான் பண்ணிகிட்டே வர்றாரு. என்ன பண்ண முடியும், வாழ்க்கையினுடைய இதில் அவருக்கு அப்படி ஒரு எண்ணங்கள்.
உங்க மகனுக்கு சினிமா துறையில விருப்பம் இல்லையா சார்?
அவரை நானே கொண்டு போய் சினிமா துறையில் ஏற்றுன்னு போய் விட்டு தான் பத்து லட்ச ரூபா கொடுத்தது.
ஓ அப்படிங்களா சார். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து நடிகர் சங்க தலைவரா இருக்கும்போது கடன்லாம் அடிச்சுட்டு பணமும் வச்சுட்டு போனாரு. ஆனா திரும்ப நடிகர் சங்கம் வந்து கடன்ல இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அவர் அந்த டைமில் வெளியூரில் ஒரு ப்ரோக்ராம் பண்ணார் நடிகர் சங்கத்துக்காக, கொஞ்சம் வருமானம் நடிகர் சங்கத்துக்கு சேர்க்குறேன்னு. அப்போ நல்ல வருமானம் வந்தது, டிக்கெட்லாம் நல்லா ஓடிச்சு. அதனால் அந்த காசுங்கள்லாம் கொண்டு வந்து நடிகர் சங்கத்தில் செலவு பண்ணாங்க. செலவு பண்ணி கொஞ்சம் மீந்துச்சு. மீந்தது அப்படியே ரெக்கவரி க நடிகர் சங்கத்து மேலே வச்சுட்டு போனார். அவ்வளோதான் சொல்ல முடியாதுல்ல. அதனால் நடிகர் சங்கத்தில் விஜயகாந்த் தான் வச்சுட்டு போனார்னு சொல்ல முடியாது. சில விஷயத்தில் லாபங்கள் அதிகம் இருக்கும், சில சில லாபங்கள் கம்மியாக இருக்கும்.
அந்த கடன் ஒரு நிகழ்ச்சி போய் வெளிநாட்டுல நடத்தி சார் கடன்லாம் அடிச்சுட்டு கேப்டன் சார் அவங்க வந்து அமௌண்ட் வச்சுட்டு போனாங்க. அதே மாதிரி இப்போ ஒரு சிறப்பு நிகழ்ச்சி நடத்தி அதே பாணியில வந்து அமௌண்ட்டை சேகரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருக்காங்களான்னு கேக்குறேன் சார்.
கண்டிப்பாக அது வந்து எல்லாருக்கும் உகந்த ஒரு விஷயம் தானே. அது அவங்களுக்கு இப்போ லேட்டஸ்ட்டாக இப்போ உருவாகியிருக்கு. அதனால் வெளியிலலாம் போய் நடிகர் சங்கத்துனா போய் நம்ம நடித்து காசெல்லாம் வசூல் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து நம்ம இருக்கிற இடத்த கொஞ்சம் கட்டலாம், ஏன் நம்ம கஷ்டப்பட்ட பணத்தை நிறைய போட்டு கட்டணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் அவர்களுக்கு வந்திருக்கலாம். அதனால் அவங்க உருவாகியிருக்கலாம்.
தம் வெள்ளித்திரையில உங்களோட முதல் படத்தோட சம்பளம் எவ்வளவு சார்?
அப்போல்லாம் சும்மா நடிச்சிட்டு வந்தோம்மா. நான் வெள்ளித்திரையில் போய் சும்மா போய் நடிச்சுன்னு அப்படி இப்படி வந்திருந்தேன். அதுக்கப்புறம் வந்து என் கூட நடிச்சிருந்தவங்கெல்லாம் வெளியில் போனாங்க. வெளியில் போகும்போது வெளியில் போனால் இவருக்கு காசு கொடுக்காது இருக்க முடியாது அப்படின்ற எண்ணம் வந்து அவங்க ஒரு முந்நூறுரூவா கொடுத்து பண்ண வச்சாங்க. அப்படி பண்ணிட்டு தான் இப்போ அடுத்தது அப்படி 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 கொஞ்சம் இப்போ இன்றைக்கி வந்து நாற்பத்தஞ்சாயிரரூபா ஐம்பதாயிரரூபா வாங்குற ஒரு ப்ரோக்ராம்.
நடிகர் விஜய் வந்து கட்சி தொடங்கியிருக்காங்களா சார்? அந்த கட்சியில இருந்து உங்களுக்கு அழைப்பு வந்தா நீங்க உறுப்பினரா சேருவீங்களா சார்?
அழைப்பு வந்தாலும் வரலனாலும் என் மனசு என்ன இடம் கொடுக்குதோ, விஜய் கட்சியில் போகலாமா திமுகவில் போகலாமா அப்படின்னு எனக்கு என்ன உட்படுதோ அதை தான் நான் செய்வேன். எனக்கு என்ன அந்த நேரத்தில் எந்த கட்சி நல்லது செய்யுது. இப்போ எனக்கு மாதம் மாதம் ஆயிரரூபா அனுப்புகிறாங்க, நீ அனுப்பியா?
இல்லை வேற கட்சிக்காரங்க அனுப்புவாங்களா? பேசுறதுக்கு அழகாக பேசலாம் எடுத்து, ஆனால் செயல் பண்ணணுமே. மாதம் மாதம் ஒரு குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபா அனுப்புகிறாங்க. யார் அனுப்புவாது? அவங்க அனுப்புகிறாங்கல்ல. இப்போ அதை கெடுத்துக்கிட்டு நான் இன்னொன்றில் போய் அவரை வளர்க்குறேன்னு போயிட்டு அப்புறம் சுத்தமாக யாருக்குமே இல்லாத போகிறதுக்கா?
ஆட்சிக்கு வந்தா தானே சார் தெரியும் அவங்க வந்து நமக்கு செய்வாங்களா செய்ய மாட்டாங்களா. அதுக்கு முன்னாடி நம்ம எப்படி சொல்ல முடியும் அவங்க செய்ய மாட்டாங்க அப்படின்னு?
ஆட்சிக்கு வந்தால் தான் செய்வாங்க, செய்யலைன்னு இல்லை. கூப்பிடுறவங்க கூப்பிடதான் செய்வாங்க இல்லை, அப்படி ஒன்று இருக்கு இல்லை. ஆனால் செய்யணும் இல்லை. செய்யறத வந்து நல்லா மனசார நம்ம ஆயிரம் ரூபா வா வாங்கிட்டு இருக்கிறோம். அதை போய் கெடுத்துக்கின்னு போய் உக்காந்துக்கிட்டு யாருன்னா இருப்பாங்களா?
இப்போ விஜய் வந்தா ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்பாரோ என்னமோ.
ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தா நெல்லு தானே, கொடுப்பேன்னு சொல்ல சொல்லுங்க, நான் இப்போ வரேன். நமக்கு தேவையான இந்த பணம் தானேம்மா.
ஆமா சார்.
பணம் யார் கொடுக்குறாங்களோ அந்த பக்கம் போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
உங்களை பார்த்தாலே எல்லாத்துக்கும் ஃபர்ஸ்ட் ஞாபகம் வர விஷயம் உங்களோட அந்த பாடி லாங்குவேஜ் தான் சார். இப்படி செஞ்சு நீங்க ஒரு டைலாக் எங்க நேயர்கள் எங்க நேயர்களுக்காக செஞ்சு காட்டுங்க சார்.
உங்கள் நேயருக்காக செய்யறதுன்னு இல்லை, இது பொதுவாகவே எல்லாருமே நேயர்களும் கேட்க தான் செய்கிறாங்க. உங்களுக்கு எப்படி எங்கேருந்து வந்தது இந்த பாடி லாங்குவேஜ்ன்றாங்க. எனக்கு நடிக்க வாய்ப்பு கொடுத்தாங்க, எனக்கு இந்த லாங்குவேஜ் வந்தது. இது எப்படி வந்ததுன்னு எனக்கு தெரில. அது பாட்டு டைலாக் கொடுத்துட்டே இருந்தாங்க. அப்படியா? ஆ ஆ ஐயோ ஐயோ அதெல்லாம் இல்லைங்க, அவங்க எங்கள் வீட்டில் வந்தாங்க போனாங்க, நாங்கள் இதெல்லாம் இப்போ வேலை. இது எனக்கு உடம்புல தானா இந்த ஷேக்கிங்கு ஆட்டம் கை சுத்தெல்லாம் வருது. அது இயற்கையாக வர்றது. அது அது வந்து யாராலையும் தடுக்க முடியாது.
நடிகர் வடிவேலு இருக்காங்களா சார், அவங்கள பத்தி சொல்லுங்க சார்.
நடிகர் வடிவேலோடு நான் நடிக்கலை, நடிக்காத நான் எப்படிமா அதை பற்றி பேச முடியும்?
காமெடி நடிகர்ல உங்களுக்கு யாரை சார் பிடிக்கும்?
நாகேஷன் நிறைய பிடிக்கும் எனக்கு. நாகேஷ் நல்லா உணர்ந்து அந்த ஷேக்கிங்லாம் நல்லா பண்ணி அது பாடி லாங்குவேஜ்லாம் கொடுத்து அதை ஆக்ட் பண்ணிவிட்டு, அது வெளியூரில் இருக்கார் ஒரு நடிகர் டான்ஸர், அது அவரை மாதிரிலாம் ஆடுவார், எல்லாம் பண்ணுவார். ஸோ அதெல்லாம் நல்லா இருந்தது அவருடைய மூமெண்ட்டெல்லாம்.
நீங்க நிறைய படம் நடிச்சிருக்கீங்க சார். அதுல உங்களுக்கு மறக்க முடியாத ஒரு டைலாக்கை சொல்லி நம்ம இந்த உரையை முடிக்கலாம் சார்.
நான் நிறைய படங்கள் தான் பண்ணியிருக்கிறேன். எந்த டைலாக் எனக்கு பிடிக்காத டைலாக்ன்றதே இல்லை. நான் பேசின டைலாக் எல்லா டைலாக்கும் எனக்கு பிடிச்சமான டைலாக் தான். இது வரலாம் ப ஒரு இருபது படம் கிட்ட பண்ணியிருப்பேன். இருபது படங்களும் வெற்றிகரமான படமே தவிர எந்த படமும் ஃபெயிலர் ஆனதே கிடையாது. அதனால் என்னுடைய எல்லா படமும் பொன்னான படங்கள். நீங்கள் எல்லாத்தையும் தைரியமாக பார்க்கலாம். எல்லாத்துலேயும் டைலாக்குங்க நல்ல டைலாக்குங்க, நல்ல உச்சரிப்பு தான் பார்க்கலாம்.
அதுல எதனாச்சும் ஒரு டைலாக் எங்க நேயர்களுக்காக அவங்க ஆக்ஷனோட செஞ்சு காட்டுங்க.
அது இப்போ சொன்ன நீங்கள் யாரும் இங்கேருந்து போக முடியாது, ஆளுக்கு பத்து பைசா போட்டு தான் இங்கேருந்து போகணும், இல்லைன்னா என் பணத்தை தாண்டி தான் போவீங்கோ. ஓ அது விஜய் இவருது ராஜா சந்தானம் டைலாக். இந்த ஒரு டைலாக் தான் அந்த விஜய் படத்தில் நான் பண்ணேன். அந்த ஒரு டைலாக் ஹிட் ஆகி படம் நல்ல மாதிரியாக ஓடிச்சு. அந்த ஒரு டைலாக் வந்த உடனே கைத்தட்டல், பயங்கரமான கைத்தட்டல்.
படத்தை விட டைலாக் ரொம்ப ஹிட் ஆச்சு சார் அப்போ.
ஆ பாத்தியா, இப்படியே நான் சொல்லிகிட்டே வந்தேன் எல்லா டைலாகையும் ஏற்றுக்குவேன். என்ன படமே நல்லா ஓடிச்சுன்றேன் அந்த ஒரு டைலாக்ல.
ஆமா சார்.
இப்போ நான் இதை பற்றி சொல்றதுனால விஜய் அவ்வளோ பெரிய படத்தை பண்ணி முடிச்சார் அந்த படத்தில் வேலாயுத்தை. இப்போ நான் இதை பேசுனா அவருக்கு கஷ்டமாக வரும்ல, அதனால தான் கொஞ்சம் சில விஷயம்லாம் சொல்கிறது இல்லை. அதான் என்னை பற்றி நான் பெருமையாக பேசிக்கக்கூடாது. என்னை பற்றி பெருமையாக பேசினா அங்கேயே அழிவுதான்.
இன்று நம் அரங்கிற்கு வந்து தனது திரைத்துறை வாழ்க்கை மற்றும் திரைத்துறை நிகழ்வுகளை பகிர்ந்து கொண்ட lollusabha manohar சார் அவர்களுக்கு நன்றி. நன்றி சார்.
வணக்கம்மா.